அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் பிப்ரவரி பதிமூன்று செவ்வாய்க்கிழமை, மாசி மாதத்தின் முதல் தேதி மற்றும் சதுர்த்தி திதி சேருகின்ற மிகவும் அற்புதமான நாள். இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இருக்கும் செவ்வாய் ஹோரை நேரத்தில் இந்த எளிமையான விளக்கை ஏற்றி பாருங்கள். சொந்த வீடு அமைவது நிச்சயம் மற்றும் ஒரு ரூபாய் கூட கடன் மிச்சம் இருக்காது. நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு தமிழ் மற்றும் ஆங்கில மாதத்தின் முதல் தேதியன்று அன்றைய கிழமை, நட்சத்திரம் மற்றும் திதியை பொறுத்து நாம் செய்ய வேண்டிய தாந்திரிக முறைகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான தாந்திரிக தீபம் ஏற்றும் முறை. நேற்றைய பதிவுல மாசி மாதத்தின் முதல் தேதியான இன்றைய தினத்தில் நாம் வாங்க வேண்டிய சில முக்கியமான பணவசிய பொருட்களை பற்றி பார்த்திருந்தோம். அந்த பதிவை பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோவோட என் கார்டுல மற்றும் ஐ பட்டன்ல நான் லிங்க் கொடுக்கறேங்க. தேவைப்படுறவங்க நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். அல்லது நம்ம Divine route சேனல்ல லேட்டஸ்ட் வீடியோஸை செக் பண்ணி பார்த்தீங்கனாலே அந்த பதிவு அவைலபிளாக இருக்கும். சரி வாங்க, இன்றைய தினம் நாம் ஏற்ற வேண்டிய அந்த தாந்திரிக தீபம் என்ன, அதை எப்படி ஏற்றணும்னு டீடைல்டா இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையினாலே நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரகன், அதாவது செவ்வாய் பகவானுக்கு உகந்த தினம். அந்த செவ்வாய்க்கு அதிபதியாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானையும் இந்த செவ்வாய்க்கிழமையில் வணங்குவது உச்சக்கட்ட பலனை நமக்கு கொடுக்கும். மேலும் விநாயக பெருமானுக்கு உரிய சதுர்த்தி திதியும் இன்றைய தினம் இருப்பதனால விநாயகருடைய வழிபாடும் முக்கியமானது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் காரகத்துவம் என்னன்னு பார்த்தோம்னா பூமி காரகன் மற்றும் ருணகாரகன். ருணம்ன்ற வார்த்தைக்கு கடன் அப்படின்னு பொருள். செவ்வாய் பகவானை வணங்கினாலே நம்முடைய கடன்கள் அனைத்தும் படிப்படியாக குறையும். நம்ம சேனல்ல கடனை தீர்க்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்தத்தை பற்றியும் நம்ம ரெகுலரா பார்த்துக்கிட்டு வரோம். இந்த மைத்ரேய முகூர்த்தத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய தெய்வம் செவ்வாய் பகவான் தாங்க. சோ கடன் தொல்லை இருக்கிறவங்க இன்றைய தினம் இந்த விளக்கை கட்டாயமாக நீங்க ஏத்துங்க. இரண்டாவதாக பூமிகாரகன் அழைக்கப்படும் செவ்வாய் பகவானை வணங்கினால் நிச்சயமாக சொந்த வீடு அமைவது உறுதி. சொந்தமாக வீடு வாங்கணும் அல்லது வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இன்றைய தினம் இந்த தாந்திரிக தீபத்தை நீங்க ஏத்துங்க. அதே போல நிலம் தொடர்பான பிசினஸ் பண்றவங்க, வேலைக்கு போறவங்க, நீங்க கட்டட தொழில்ல இருக்கலாம் அல்லது ரியல் எஸ்டேட் செய்யறவங்க, மீடியேட்டரா இருக்கிறவங்கன்னு இது போன்ற தொழில் செய்யறவங்களும் இந்த தீபத்தை நீங்க ஏற்றுங்க. அடுத்ததாக உடன் பிறந்தவர்களுடன் சொத்து பிரச்சனைகள் இருக்கிறவங்க, பூர்வீக சொத்துக்கள் அல்லது நிலங்களில் ஏதாவது பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றவங்களும் இந்த தீபத்தை நீங்க ஏற்றுங்க. அதே போல வாடகை வீட்டில் இருப்பவர்களும் இன்னொரு வசதியான நல்ல வீட்டிற்கு போகணும் அல்லது இருக்கும் வீட்டிலேயே நிம்மதி இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த விளக்கை நீங்க ஏற்றலாம். மேலும் செவ்வாய் பகவான் நம் உடலின் ரத்தத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர். சோ ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்க, ரத்த கொதிப்பாக இருக்கலாம், அதாவது பிபி இருக்கிறவங்க, பிளட் சுகர், ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறவங்க மற்றும் இருதய நோய் இருக்கிற எல்லாருமே இந்த விளக்கை நீங்க ஏற்றுங்க. இப்ப நம்ம பார்த்த விஷயங்களுக்கு எல்லாம் உடனடியாக நிவாரணம் கொடுக்கக்கூடிய தெய்வம் செவ்வாய் பகவான். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த தீபத்தை நீங்க ஏற்றலாம். இந்த விளக்கேற்ற போறவங்க கட்டாயமாக நீங்க குளிச்சிருக்கணும். தலைக்கு குளிக்கணும்ன்ற அவசியம் இல்லைங்க. நார்மலா நீங்க குளித்திருந்தாலே போதும். இந்த தாந்திரிக தீபத்தை கோவில்களில் ஏற்றக்கூடாதுங்க, வீடுகளில் மட்டும்தான் நம்ம ஏற்றணும். நீங்க வியாபாரம் செய்றீங்க அல்லது கடைகள் வச்சிருக்கீங்கன்னா அந்த இடத்திலும் இந்த விளக்கை நீங்க ஏற்றலாம். இந்த விளக்கேத்த போறவங்க இன்றைய நாள் முழுவதும் அசைவத்தை நீங்க தவிர்க்கணும். நான்வெஜ் இன்றைய தினத்தை நீங்க தவிர்க்கணும். விளக்கேத்தி முடிச்சதற்கு பிறகும் கூட அசைவம் இன்னைக்கு சாப்பிடக்கூடாதுங்க. தெரியாமல் நீங்க இப்ப அசைவம் சாப்பிட்டிருந்தீங்கன்னா கூட இன்னொரு முறை குளிச்சுட்டு இந்த விளக்கை நீங்க ஏற்றுங்க. குளிக்கும் பொழுது தலையில் மூன்று முறை தண்ணீரை நீங்க தெளிச்சுக்கோங்க, அல்லது டைரக்டா நீங்க தலைக்கும் குளிக்கலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தால் இந்த விளக்கேற்றுவதை தவிர்க்கணும். மற்ற தீட்டுகளாக இருந்தால் முப்பது நாட்கள் முடிஞ்சு போயிடுச்சுன்னா இந்த விளக்கை நீங்க ஏற்றலாம். வீட்டுல நீங்க முருகர் போட்டோ அல்லது விக்கிரகம் வச்சிருக்கீங்கன்னா அவருக்கு முன்பாக நீங்க ஏற்றுங்க. கிழக்கு திசை ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ண மாதிரி தாங்க இந்த விளக்கை நம்ம ஏற்றணும். தனி பூஜை அறையெல்லாம் இருக்கணும்னு கிடையாதுங்க. வீட்டுல சுவாமி படங்களை நீங்க எந்த இடத்துல வச்சிருப்பீங்களோ அந்த இடத்தில் இந்த விளக்கை நீங்க ஏற்றுங்க. ஆனால் கிழக்கு திசை நோக்கி ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ண மாதிரி மட்டும் தாங்க இந்த விளக்கை ஏற்றணும். சரிங்க, தாந்திரிக தீபம்னாலே அதற்கு சில புறப்பொருட்கள் தேவை. இந்த மெத்தடுக்கு நமக்கு தேவைப்படுவது ஒரே ஒரு பொருள் மட்டும் தாங்க, அதுதான் thuvaramparuppu. நார்மலா சாம்பாருக்கு யூஸ் பண்ணக்கூடிய பருப்பு தாங்க. செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம் இது. நிலக்காரகனுக்கு உரிய தானியமாக இருப்பதனால தாங்க புதிய வீடு நம்ம பால் காய்ச்சும் பொழுது கூட பார்த்தோம்னா இந்த thuvaram பருப்பையும் நம்ம எடுத்துட்டு போவோம். ஒரு சின்ன தட்டு அல்லது கிண்ணத்துல இது போல thuvaram பருப்பை நீங்க எடுத்துக்கணும். ஒரு கைப்பிடி அளவு thuvaram பருப்பு இருந்தாலே போதும். அடுத்ததாக இரண்டு அகல் விளக்குகள் தேவை. ஆல்ரெடி வீட்டுல நீங்க அகல் விளக்குகள் வச்சிருந்தீங்கன்னா பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா புதியதாக ரெண்டு விளக்குகளை வாங்கிக்கணும். விளக்கை நல்லா வாஷ் பண்ணிட்டு மூன்று இடங்களில் மஞ்சள் குங்கும பொட்டு நீங்க வச்சுக்கணும். ஒரு டெமோக்காக காட்டி இருக்கிறதுனால நான் அப்படியே வச்சிருக்கேங்க. நீங்க விளக்கை வாஷ் பண்ணிட்டு மஞ்சள் குங்கும பொட்டு வச்சுக்கணும். ஆல்ரெடி நீங்க thuvaram பருப்பு தீபம் அல்லது கல்கண்டு தீபம், சர்க்கரை தீபம், உப்பு தீபம் அல்லது மருதாணி தீபம்னு தாந்திரிக தீபங்கள் ஏத்திருந்தீங்கன்னா அதே விளக்கை நீங்க பயன்படுத்திக்கலாம். அல்லது கார்த்திகை தீபத்திற்கு நீங்க பயன்படுத்தின விளக்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெய் ஊற்றி தாங்க இந்த தீபத்தை நம்ம ஏற்றணும். நெய் கிடைக்காதவங்க தூய நல்லெண்ணெய் விட்டு நீங்க தீபம் ஏற்றுங்க. இப்ப மார்க்கெட்ல எல்லாம் பார்த்தோம்னா ஐக்கூட்டு எண்ணெய் எல்லாம் கிடைக்குது. அதாவது ஐந்து வகையான எண்ணெய்களின் கலவை எல்லாம் விற்கிறாங்க. இந்த தாந்திரிக தீபத்திற்கு அதை பயன்படுத்த கூடாதுங்க. நெய் விளக்கு தான் நம்ம ஏற்றணும். நெய் கிடைக்காத பட்சத்துல வெறும் நல்லெண்ணெயை விட்டு தீபம் ஏற்றலாம். திரி பார்த்தோம்னா நார்மல் நூல் திரி அல்லது பஞ்சு திரியை நீங்க பயன்படுத்துங்க. இந்த தீபத்திற்கு நெய்வேத்தியம் வைக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க.
விருப்பப்படுறவங்க நீங்க ஒரு சின்ன கட்டி வெல்லத்தை நீங்க வைக்கலாம், அல்லது பழங்கள் இருந்தா அதை கூட நீங்க நைவேத்தியம் செய்யலாம். மதிய நேர செவ்வாய் ஹோரையை நம்ம பயன்படுத்த வேண்டாம். இரவு நேர செவ்வாய் ஹோரை மட்டும் தாங்க யூஸ் பண்ணணும். அதாவது இன்றைய தினம் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள்ளாக இந்த தீபத்தை நீங்க ஏத்துங்க. விளக்கை ஏத்திட்டு முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் மனதார நீங்க நினைச்சுக்கோங்க. அந்த விளக்கின் ஒளியை பார்த்து உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறணும்னு மனமுருகி முருகப்பெருமான் கிட்ட மற்றும் செவ்வாய் பகவான் கிட்ட பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. அதற்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் விளக்கு எரியட்டும். அதற்கு பிறகு தானாக குளிர்ந்தாலும் பரவாயில்ல, அல்லது ஒரு புஷ்பத்தை கொண்டு அந்த விளக்கை நீங்க குளிர்விக்கலாம். விளக்கை குளிர்வித்ததற்கு பிறகு நீங்க நெய்வேத்தியம் வச்சிருந்தீங்கன்னா அதை பிரசாதமாக சாப்பிடலாம். வெளியாட்களுக்கு கூட நீங்க கொடுக்கலாம், தவறு கிடையாதுங்க. இன்றைய தினம் அந்த விளக்கை நீங்க கலைக்க வேண்டாம், குளிர வச்சுட்டு அது அப்படியே இருக்கட்டும். நாளைய தினம் அதாவது புதன்கிழமை அன்று அந்த தட்டுல இருக்கக்கூடிய thuvaram பருப்பை செடிகள் புதர்கள்னு மணல் சார்ந்த பகுதியில போட்டுருங்க, அல்லது வீட்டின் மொட்டை மாடியில போட்டுருங்க. வாயில்லா ஜீவராசிகள் அதை சாப்பிடும் வகையில ஏதாவது ஒரு இடத்துல நீங்க போடணும். அதற்கு பிறகு அந்த அகல் விளக்கை நீங்க வாஷ் பண்ணி வச்சிருங்க. அவ்வளவுதாங்க இந்த தாந்திரிக தீபம் ஏற்றும் முறை. நான் உங்களுக்கு டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்ணதுனால கொஞ்சம் லென்த்தா தெரிஞ்சிருக்கும். ஆனால் ரொம்பவுமே சிம்பிளான ஒரு மெத்தட் இது. நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர்கள் கூட செய்ய மாட்டாங்கன்றது பழமொழி. அப்படிப்பட்ட அற்புதமான இன்றைய நாளில் இந்த தீபத்தை நீங்க ஏத்தி பாருங்க. கை மேல உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.